காவேரி ஸ்கூல்லேருந்து வராங்க. வந்தவொடனே விஜய் அப்படியே பார்க்குறாரு. அம்மு வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஸ்கூல் வர ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உண்மையாவா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாப்பா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் வந்து அங்கே விளையாடிட்டே இருந்தேன். அப்போ விழுந்துட்டேன்னா ஒரு மேம் என்கிட்ட பேசினாங்க. எங்கள் கிளாஸ் டீச்சர்ப்பா சூப்பராக என்னை பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அம்மு. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வரத்துக்கு ஓகே சொல்லிட்டா, அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க. கங்கா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எப்படி இருக்க காவேரி, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நான் நல்லா தான் இருக்கேன் அக்கா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்தது ஸ்கூலில்? ஒரு குட்டி பொண்ணு என்னோட கிளாஸில் தான் படிக்கிறா. அவளை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குக்கா, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கங்கா மனசில் நினைக்கிறாங்க, உனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குல்ல, அந்த பாசம் இருக்க தானே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. ஏய் நீ பேசுனதெல்லாம் போதும், கொடு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வாங்கி பேசுகிறாங்க. என்னடி இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா, அப்போ இவ மனசு முழுக்க அந்த குழந்தெல்லாம் இருக்கு போல இருக்கு, ஆனால் இவளுக்கு ஞாபகம் தான் வரல. அவங்க எங்கேயோ சென்னையில் தான் இருக்காங்கன்னு நான் கேள்விப்படுறேன். அதனால் எப்படியாவது இவங்க அந்த விஜயோட வீடை கண்டுபிடிச்சி குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்காக்கு கோவமாக வருதம்மா, என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, நம்ம யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே நாள்லயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ போய் அவங்கள தேடி போக போறியா, உன்னோட நிம்மதி நீ கெடுத்துக்க போறியா, விட்டுருமா, வேண்டவே வேண்டாம் விட்டுரு. கண்டிப்பாக காவேரியோட குழந்தைய அவங்க நல்லா தான் வளர்ப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, அவளுக்கு ஒன்றுமே தெரியல. சரி ஏதாவது ஒரு வகையில் அவளுக்கு கல்யாணமாவது பண்ணி வைக்கணும், அப்படியாச்சும் அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா இப்போதைக்கு எதுவுமே பேசாத, ஏதோ கிளாஸ் டீச்சராக போயிருக்காளா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யட்டும், அப்படி செய்ய விடு, அவளை போட்டு டார்ச்சர்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, அமைதியாக விடு. ஏன்னா அவளுக்கு எல்லாமே மறந்து போயிருக்கு, திடீர்னு ஞாபகம் வந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும், புரியுதா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிடி நீ சொல்கிற மாதிரி நான் எதுவும் ஞாபகப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபோனை வைக்கிறாங்க. காவேரி வந்து அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிடும்போது சொல்கிறாங்க, அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, எனக்கு அடிக்கடிக்கு ஒரு கனவு வந்துகிட்டே இருக்குமா, அது என்ன ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த கனவு வரும், ஆனால் இப்போலாம் அடிக்கடிக்க வருதுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி அப்படி கனவு வருது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அது பெரிய வீட்டில் நான் இருக்கேம்மா, பெரிய வீடுனா நம்ம ஒரு வீட்டில் இருந்தோம்ல அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டில் நான் இருக்கேன். அங்கே வந்து ஒருத்தர் ஹீரோ மாதிரி ரொம்ப அழகாக இருக்காருமா பார்க்கறதுக்கு, நான் அவரு கூட இருக்கேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி விடு, அது கனவு தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல, அப்போ என்ன உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துடலாமா, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அம்மா உனக்கு அதை தவிர வேறு வார்த்தையே தெரியாதா, எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ இதையே நீ பேசிகிட்டு இருக்க. இங்கே பாரு, இனிமேல் இதை பற்றி பேசிட்டே எனக்கு என்ன கோவம் வரும்னு தெரியாது. எனக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துலையும் இல்லை. என்னை தயவு செய்து விட்டுரு சரியா? எனக்கு டீச்சராக ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் போயிட்டுருக்கேன். ஏன்னா எதுக்குமா தேவையில்ல நீ டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க, இந்தா எனக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தட்டை கீழே வைக்கிறாங்க. ஏய் கொஞ்சமாக சாப்பிட்டு போடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. நீயே சாப்பிடு, எனக்கு தேவையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் நிம்மதியே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத விஷயத்தை எதுக்காக நீ பண்ண சொல்கிற அப்படின்னு அப்படி கத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அதுவும் இந்த அந்த குழந்தைக்கு 5 வயசு இருக்கும், எங்கே இருக்காளோ எப்படி இருக்காளோ எதுவுமே தெரியவே இல்லை. சரி அவங்கள தேடி பார்க்கலான்னு பார்த்தா இந்த கங்கா வேற திட்டுறா, போய் தேட வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரியோட குழந்தை இல்லை, என்னோட பேத்தி தானே, எனக்கு பாசம் இருக்குமா இருக்காதா? கங்கா சொன்ன மாதிரி ஒரே நாள்லேயே எங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. சரி கடவுளே, நீ தான் எப்படியாவது என் பேத்தியை என் கண்ணில் காட்டணும், நான் பார்க்கணும், கண்டிப்பாக நான் பார்க்கணும் என் பேத்தியை அப்படின்னு சாரதா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து காவேரி போகிறாங்க. அப்படியே கிளாஸ்க்குள்ளே போகிறாங்க. கூட 4-5 டீச்சர் சேர்ந்து போகிறாங்க. அப்போ விஜய் கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. அப்பா அப்பா அங்கே பாருங்கள், என்னோட கிளாஸ் டீச்சர் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எங்கம்மா எங்கே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதோ பாருங்கப்பா அங்கே போகிறாங்க பாருங்கப்பா. ஏ என்னம்மா பேசிகிட்டு இருக்க, அதில் ஒரு 5 பேர் புடவை கட்டிட்டு போகிறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியலையா, அவங்க பின்னாடி தான் தெரியுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் தானே thanks சொல்லணும்னு சொன்னீங்க, சரி நானே சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி வராங்க. நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாரு. அப்படியே வராங்க. வந்தோடனே கிளாஸ் டீச்சரை பார்க்குறாங்க. நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் கிளாஸ் ரூமுக்கு தானே போகிறீங்க, எனக்கே கிளாஸ் ரூம் தெரியும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரீங்கல்ல, நான் எல்லாமே மெமரி பண்ணியிருக்கேன், வாங்க நான் உங்களை கிளாஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு குட்டி காவேரி சொல்கிறாங்க. உடனே பெரிய காவேரி அப்படியா ஓகே ஓகே அப்படின்னு அப்படி முத்தம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எங்கள் அப்பா கிட்ட உங்களை பற்றி சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள் டீச்சரை, அவங்க என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா உங்களுக்கு thanks சொல்லணும்னு சொன்னார், ஆனால் நிறைய பேர் நீங்கள் நடந்து வந்தீங்க, எங்கள் அப்பாவுக்கு அடையாளம் தெரியல, அதனால எங்கள் அப்பா போயிட்டார், thanks teacher அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம 2 பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து கிளாஸ்க்கு போகிறாங்க. போனோடனே எப்பவும் போல் காவேரி கிளாஸ் எடுக்கிறாங்க. சந்தோஷமாக எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் குட்டீஸ், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், நீங்கள்லாம் நல்லா படித்தாதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. விஜய் யோசிக்கிறாரு.
காவேரி டெய்லி ஸ்கூல் போகிறேன்னு சொல்லியிருக்கா. அப்போ அந்த அளவுக்கு அந்த மேம் நல்லவங்களா இருப்பாங்களா? சரி, ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம பார்க்கணும், பார்த்து பேசணும் அப்படின்னு விஜய் காவேரியை நினச்சிட்டு போகிறாரு. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து டின்னர் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்பா 9 o'clock ஆக போகுது, வாங்கப்பா நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீயா 9 o'clock தூங்குவ அப்படின்னு கேட்குறாரு. அப்பா வாங்கப்பா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ எதுக்கு போகிறேன்னு எனக்கு தெரியும் காவேரி. ஓ, கதை கேட்கறதுக்காக தானே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்பா ஆமாப்பா, எனக்கு அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல ராஜா ராணி கதை, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இன்னைக்கு சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் சரியா அப்படின்னு விஜய் அப்படியே காவேரியை நினச்சி பார்க்குறாரு. காவேரியை பற்றியே எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப அழகாக இருப்பாங்க ராணி, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறவங்க. அப்போ ராஜாவும் நல்லவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. காவேரி அப்படியே கதை கேட்குறாங்க. கதை கேட்டுகிட்டே அப்படியே தூங்குறாங்க. தூங்கும் போது யோசிக்கிறாரு, உன்னோட அம்மா பேர் காவேரி, அவள் ரொம்ப ரொம்ப நல்லவ, தங்கமானவ. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உன்னை வளர்க்கணும்னு பிளான் எல்லாம் போட்டோம். கடைசியில் அந்த கடவுளுக்கு பொறுக்கவே இல்லை. அதுக்குள்ளே காவேரி சாகடிச்சிட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது? காவேரி என்ன நினைச்சாலும் அதை நான் பண்ணுறேன் சரியா அப்படின்னு விஜய் சந்தோஷமாக மனசில் நினைக்கிறாரு. நினச்சிட்டே அப்படியே அந்த குழந்தைய அப்படியே வந்துட்டு தலையில் அப்படியே கை வச்சு பேசுகிறாரு. இங்கே பாரு, எப்போவுமே காவேரி உன் கூட தான் இருப்பாள், உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டா. அது மட்டும் இல்லை, காவேரி வந்து எவ்வளோ நல்ல குணம் இருக்கோ அது எல்லாமே உனக்கும் இருக்குது. நான் காவேரியை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு விஜய் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாத்தா கீழே இருக்காரு. விஜய் வராரு. வந்த உடனே பேசுகிறாரு. என்னப்பா சாப்பிட்டாச்சா, குழந்தை தூங்கிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, அம்மா தூங்கிட்டா, இப்போ தான் தூங்கினா, கதை சொல்லி தூங்க வச்சுட்டு வரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி விஜய், நீயும் நல்லா தூங்கு விஜய் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எங்கள் தாத்தா எனக்கு தூக்கமே வர மாட்டேது, கொஞ்சம் பொறுமையாக தான் வரும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நடந்தது எல்லாமே தப்பு தான், ஆனால் எதுவுமே நம்ம கையில் இல்லைப்பா, வாழ்க்கை நம்ம கையில் இல்லை. அந்த கடவுள் நமக்கு எதை கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கிக்கணும், வேணான்னு எடுத்துக்கிட்டால் அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எனக்கும் புரியுது தாத்தா, இருந்தாலும் என்னால் காவேரியோட ஞாபகம் வந்து என் மனசை விட்டு அப்படியே இருக்குது. அதன் நினைவுகள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமாக தான் இருந்தேன் காவேரியோட இருந்த அந்த நாட்கள் எல்லாமே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு புரியுதுப்பா, நீ எந்த அளவுக்கு காவேரி மேலே பாசம் வச்சிருந்தேன்னு எனக்கு தெரியும்ப்பா. இருந்தாலும் நீ குழந்தைய பாரு சரியா, அதுதான் நல்லது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரிங்க தாத்தா அப்படின்னு அப்படியே விஜய் போகிறாரு. சாரதா எப்பவும் போல் வீட்டில் இருக்காங்க. காயெல்லாம் இல்லையே, சரி நம்ம போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு கடையில் காயெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்பா அஜயோட அப்பா கார் எடுத்துகிட்டு அந்த பக்கமாக வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு, என்ன இது சாரதா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் சாரதா தான்.
அப்போ காவேரி சாரதா எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்களா? ஓ, காஞ்சிபுரத்தில் தான் இருக்காங்களா? Super super. ஐயோ, இப்போ இதை உடனே போயிட்டு தாத்தா கிட்ட நம்ம சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் விஜயை பார்க்க முடியாமல் தடுக்க முடியும். இல்லைனா விஜய் ஒருவேளை காவேரியை பார்த்துட்டா இது வரைக்கும் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடும், எல்லா சொத்தும் அந்த காவேரிக்கு போயிடும். விஜய் இப்போ தான் ஏதோ உயிரோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஜயோட அப்பா பிளான் பண்ணுறாரு. பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே எங்கள் தாத்தா இருக்காரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சொல்லுங்க மாப்பிள்ள என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு நான் கடைக்கு போனேன். அங்கே காவேரியோட அம்மா சாரதாவை நான் பார்த்தேன். அவங்க கடையில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன், எதுவுமே நான் பேசல. அவங்களும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்காங்க, இப்போ தான் வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. உண்மையாவா? அப்போது காவேரி அவங்க அம்மா எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? எப்படியாவது விஜயோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அஜயோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் விஜய் உயிரோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அவனும் போயிடணுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க? அவங்க இருக்க வரைக்கும் கண்டிப்பாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர விடக்கூடாதுன்னு பிளான் பண்ணி தான் பிரிச்சுட்டு போனாங்க. ஒரு பெரியவங்க பிரிக்கிறாங்கன்னா அதில் காரணம் இருக்கும். இன்றைக்கி விஜய் உயிரோடு இருக்கான்னா அதுக்கு காரணமே அவங்க பாட்டி தான். நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த குடும்பத்தை வீட்டுக்குள்ளே விட்டால் கண்டிப்பாக விஜய் இனிமேல் உயிரோடு இருக்கிறதே வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த பசுபதி சாகிற வரைக்கும் அவன் பழி வாங்குறான் பழி வாங்குறான்னு சொல்லிட்டு விஜய் ஏதாவது ஒரு வழி பண்ணிகிட்டே இருப்பான். ஏதோ பண்ணால் பரவாயில்ல, அவன் ஆக்சிடென்டே பண்ணி உயிர் போகிற நிலைமையில இருந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றி நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து மறுபடியும் காவேரி சேர்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பாவமாக இருக்குது ரெண்டு பேரும் பிரித்து வைக்கிறது, ஒரு குடும்பமாக வாழணும். இன்னைக்கு காவேரி ஒரு இடத்துல விஜய் ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுக்காக சேர்த்து வைக்கலாம், ஆனால் நடக்கிறத யார் பார்க்கறது? விஜய் உயிரோடு இருக்கணும், கண்டிப்பாக உயிரோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சாரதாவை பார்த்து தான் நான் விஜய்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறார். அப்படி தான் இருக்கணும், கண்டிப்பாக சொல்லக்கூடாது அப்படின்னு அஜயோட அப்பா அங்கேருந்து போகிறாரு. எந்த காரணத்தை கொண்டும் அந்த காவேரியை விஜயோட சேர்த்து வைக்கவே மாட்டேன், எந்த நாளையும் சேரவும் நான் விட மாட்டேன், இந்த சொத்து எல்லாமே அந்த காவேரிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. விஜய் வராரு. வந்த உடனே தாத்தாவை பார்க்குறாரு. என்ன தாத்தா ஏதோ ஒரு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா, உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த போட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் வயசாகுது உங்களுக்கு, நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி ரொம்ப தெரிஞ்சவங்க, நான் இப்போ தான் பார்த்தேன், பார்த்தோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா நீங்கள் போய் பேச வேண்டியதானே, எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா, கேட்டால் பழசெல்லாம் ஞாபகம் வரும், அதனால தான் மனசு கஷ்டம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அமைதியாக வந்துட்டேன், அதை தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு.
சரிங்க தாத்தா விடுங்க, அதெல்லாம் பற்றி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க சரிங்களா, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து அப்படியே விஜய் போகிறாரு. காவேரி குட்டி காவேரி ரெண்டு பேருமே ஸ்கூலில் இருக்காங்க. கிளாஸ் ரூம் எல்லாமே முடியுது. முடிஞ்சிட்டோன்னே டீச்சர் பாய், எங்கள் அப்பா இன்னைக்கு வருவார், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராங்க. வந்தவொடனே விஜய் நிற்கிறார். என்னம்மா கிளாஸ்லாம் நல்லா முடிஞ்சுதான்னு கேட்குறாரு. அப்பா நீங்கள் இங்கேயே இருங்க, இன்றைக்கி எங்கள் கிளாஸ் டீச்சர் வெளியே வருவாங்க, நேராக வருவாங்க, அப்போ நான் அவங்கள காட்டுறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே விஜய்க்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இல்லை முக்கியமாக ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா காவேரி டைம் ஆகுது, அப்பா ஒரு இடத்துக்கு போகணும், இப்போ நான் டீச்சரை பார்க்க முடியாது, நான் இன்னொரு நாள் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா டெய்லி இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நாளைக்கு பார்க்குறேம்மா, அம்மா அப்பாவுக்கு வேலை இருக்குவா போகலாம் அப்படின்னு காவேரி ஸ்கூல்லேருந்து வராங்க. வந்தவொடனே விஜய் அப்படியே பார்க்குறாரு. அம்மு வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ஸ்கூல் வர ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா உண்மையாவா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் வந்து அங்கே விளையாடிட்டே இருந்தேன், அப்போ விழுந்துட்டேன்னா ஒரு மேம் என்கிட்ட பேசினாங்க, எங்கள் கிளாஸ் டீச்சர்ப்பா சூப்பராக என்னை பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. அதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வரத்துக்கு ஓகே சொல்லிட்டா அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜய் காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரு. காவேரி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே ஃபோன் பண்ணுறாங்க. கங்கா அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. எப்படி இருக்க காவேரி, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அக்கா நான் நல்லா தான் இருக்கேன் அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்தது ஸ்கூலில், ஒரு குட்டி பொண்ணு என்னோட கிளாஸில் தான் படிக்கிறா, அவளை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குக்கா, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல தெரியுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே கங்கா மனசில் நினைக்கிறாங்க, உனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குல்ல, அந்த பாசம் இருக்க தானே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. ஏய் நீ பேசுனதெல்லாம் போதும், கொடு ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வாங்கி பேசுகிறாங்க. என்னடி இவ இப்படி பேசிகிட்டு இருக்கா, அப்போ இவ மனசு முழுக்க அந்த குழந்தெல்லாம் இருக்கு போல இருக்கு, ஆனால் இவளுக்கு ஞாபகம் தான் வரல, அவங்க எங்கேயோ சென்னையில் தான் இருக்காங்கன்னு நான் கேள்விப்படுறேன், அதனால் எப்படியாவது இவங்க அந்த விஜயோட வீடை கண்டுபிடிச்சி குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கங்காக்கு கோவமாக வருதம்மா, என்னம்மா பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, நம்ம யாருமே வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே நாள்லயே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, இப்போ போய் அவங்கள தேடி போக போறியா, உன்னோட நிம்மதி நீ கெடுத்துக்க போறியா, விட்டுருமா, வேண்டவே வேண்டாம் விட்டுரு, கண்டிப்பாக காவேரியோட குழந்தைய அவங்க நல்லா தான் வளர்ப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குடி, அவளுக்கு ஒன்றுமே தெரியல, சரி ஏதாவது ஒரு வகையில் அவளுக்கு கல்யாணமாவது பண்ணி வைக்கணும், அப்படியாச்சும் அவள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா இப்போதைக்கு எதுவுமே பேசாத, ஏதோ கிளாஸ் டீச்சராக போயிருக்காளா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யட்டும், அப்படி செய்ய விடு, அவளை போட்டு டார்ச்சர்லாம் பண்ணிகிட்டு இருக்காத, அமைதியாக விடு, ஏன்னா அவளுக்கு எல்லாமே மறந்து போயிருக்கு, திடீர்னு ஞாபகம் வந்தால் ரொம்ப கஷ்டமாக போயிடும், புரியுதா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிடி நீ சொல்கிற மாதிரி நான் எதுவும் ஞாபகப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஃபோனை வைக்கிறாங்க.
காவேரி வந்து அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிடும்போது சொல்கிறாங்க, அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, எனக்கு அடிக்கடிக்கு ஒரு கனவு வந்துகிட்டே இருக்குமா, அது என்ன ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த கனவு வரும், ஆனால் இப்போலாம் அடிக்கடிக்க வருதுமா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி அப்படி கனவு வருது சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அது பெரிய வீட்டில் நான் இருக்கேம்மா. பெரிய வீடுனா நம்ம ஒரு வீட்டில் இருந்தோம்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டில் நான் இருக்கேன். அங்கே வந்து ஒருத்தர் ஹீரோ மாதிரி ரொம்ப அழகாக இருக்காருமா பார்க்கறதுக்கு, நான் அவரு கூட இருக்கேம்மா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, சரி விடு, அது கனவு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல, அப்போ என்ன உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துடலாமா, கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. அம்மா உனக்கு அதை தவிர வேறு வார்த்தையே தெரியாதா, எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ இதையே நீ பேசிகிட்டு இருக்க. இங்கே பாரு, இனிமேல் இதை பற்றி பேசிட்டே எனக்கு என்ன கோவம் வரும்னு தெரியாது. எனக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்துலையும் இல்லை. என்னை தயவு செய்து விட்டுரு சரியா. எனக்கு டீச்சராக ஒர்க் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் போயிட்டுருக்கேன். ஏன்னா எதுக்குமா தேவையில்ல நீ டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க, இந்தா எனக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தட்டை கீழே வைக்கிறாங்க. ஏய் கொஞ்சமாக சாப்பிட்டு போடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. நீயே சாப்பிடு, எனக்கு தேவையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் நிம்மதியே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிகிட்டே இருக்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத விஷயத்தை எதுக்காக நீ பண்ண சொல்கிற அப்படின்னு அப்படி கத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அதுவும் இந்த அந்த குழந்தைக்கு 5 வயசு இருக்கும், எங்கே இருக்காளோ எப்படி இருக்காளோ எதுவுமே தெரியவே இல்லை. சரி அவங்கள தேடி பார்க்கலான்னு பார்த்தா இந்த கங்கா வேற திட்டுறா, போய் தேட வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரியோட குழந்தை இல்லை, என்னோட பேத்தி தானே, எனக்கு பாசம் இருக்குமா இருக்காதா? கங்கா சொன்ன மாதிரி ஒரே நாள்லேயே எங்கள் எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. சரி கடவுளே, நீ தான் எப்படியாவது என் பேத்தியை என் கண்ணில் காட்டணும், நான் பார்க்கணும், கண்டிப்பாக நான் பார்க்கணும் என் பேத்தியை அப்படின்னு சாரதா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து காவேரி போகிறாங்க. அப்படியே கிளாஸ்க்குள்ளே போகிறாங்க. கூட 4-5 டீச்சர் சேர்ந்து போகிறாங்க. அப்போ விஜய் கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே பார்க்குறாங்க. அப்பா அப்பா அங்கே பாருங்கள், என்னோட கிளாஸ் டீச்சர் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எங்கம்மா எங்கே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதோ பாருங்கப்பா அங்கே போகிறாங்க பாருங்கப்பா. ஏ என்னம்மா பேசிகிட்டு இருக்க, அதில் ஒரு 5 பேர் புடவை கட்டிட்டு போகிறாங்க, அது யாருன்னு எனக்கு தெரியலையா, அவங்க பின்னாடி தான் தெரியுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீங்கள் தானே thanks சொல்லணும்னு சொன்னீங்க, சரி நானே சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி வராங்க. நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாரு. அப்படியே வராங்க. வந்தோடனே கிளாஸ் டீச்சரை பார்க்குறாங்க. நில்லுங்க நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் கிளாஸ் ரூமுக்கு தானே போகிறீங்க, எனக்கே கிளாஸ் ரூம் தெரியும், நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரீங்கல்ல, நான் எல்லாமே மெமரி பண்ணியிருக்கேன், வாங்க நான் உங்களை கிளாஸ் ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு குட்டி காவேரி சொல்கிறாங்க. உடனே பெரிய காவேரி அப்படியா ஓகே ஓகே அப்படின்னு அப்படி முத்தம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் எங்கள் அப்பா கிட்ட உங்களை பற்றி சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள் டீச்சரை, அவங்க என்னை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் அப்பா உங்களுக்கு thanks சொல்லணும்னு சொன்னார், ஆனால் நிறைய பேர் நீங்கள் நடந்து வந்தீங்க, எங்கள் அப்பாவுக்கு அடையாளம் தெரியல, அதனால எங்கள் அப்பா போயிட்டார், thanks teacher அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சரி வா நம்ம 2 பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சேர்ந்து கிளாஸ்க்கு போகிறாங்க. போனோடனே எப்பவும் போல் காவேரி கிளாஸ் எடுக்கிறாங்க. சந்தோஷமாக எடுத்துகிட்ருக்காங்க.
இங்கே பாருங்க குட்டீஸ், நான் சொல்கிறதெல்லாம் கேட்கணும், நீங்கள்லாம் நல்லா படித்தாதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. விஜய் யோசிக்கிறாரு, காவேரி டெய்லி ஸ்கூல் போகிறேன்னு சொல்லியிருக்கா, அப்போ அந்த அளவுக்கு அந்த மேம் நல்லவங்களா இருப்பாங்களா? சரி ஒரு வாட்டி கண்டிப்பாக நம்ம பார்க்கணும், பார்த்து பேசணும் அப்படின்னு விஜய் காவேரியை நினச்சிட்டு போகிறாரு. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து டின்னர் எல்லாமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்பா 9 o'clock ஆக போகுது, வாங்கப்பா நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீயா 9 o'clock தூங்குவ அப்படின்னு கேட்குறாரு. அப்பா வாங்கப்பா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ எதுக்கு போகிறேன்னு எனக்கு தெரியும் காவேரி. ஓ கதை கேட்கறதுக்காக தானே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்பா ஆமாப்பா, எனக்கு அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல ராஜா ராணி கதை, அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இன்னைக்கு சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் சரியா அப்படின்னு விஜய் அப்படியே காவேரியை நினச்சி பார்க்குறாரு. காவேரியை பற்றியே எல்லாமே சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப அழகாக இருப்பாங்க ராணி, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறவங்க. அப்போ ராஜாவும் நல்லவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. காவேரி அப்படியே கதை கேட்குறாங்க. கதை கேட்டுகிட்டே அப்படியே தூங்குறாங்க. தூங்கும் போது யோசிக்கிறாரு, உன்னோட அம்மா பேர் காவேரி, அவள் ரொம்ப ரொம்ப நல்லவ, தங்கமானவ. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உன்னை வளர்க்கணும்னு பிளான் எல்லாம் போட்டோம். கடைசியில் அந்த கடவுளுக்கு பொறுக்கவே இல்லை, அதுக்குள்ளே காவேரி சாகடிச்சிட்டாரு. இப்போ நான் என்ன பண்ணுறது, காவேரி என்ன நினைச்சாலும் அதை நான் பண்ணுறேன் சரியா அப்படின்னு விஜய் சந்தோஷமாக மனசில் நினைக்கிறாரு. நினச்சிட்டே அப்படியே அந்த குழந்தைய அப்படியே வந்துட்டு தலையில் அப்படியே கை வச்சு பேசுகிறாரு. இங்கே பாரு, எப்போவுமே காவேரி உன் கூட தான் இருப்பாள், உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டா. அது மட்டும் இல்லை, காவேரி வந்து எவ்வளோ நல்ல குணம் இருக்கோ அது எல்லாமே உனக்கும் இருக்குது, நான் காவேரியை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு விஜய் அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தாத்தா கீழே இருக்காரு. விஜய் வராரு. வந்த உடனே பேசுகிறாரு. என்னப்பா சாப்பிட்டாச்சா, குழந்தை தூங்கிடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அம்மா தூங்கிட்டா, இப்போ தான் தூங்கினா, கதை சொல்லி தூங்க வச்சுட்டு வரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி விஜய், நீயும் நல்லா தூங்கு விஜய் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எங்கள் தாத்தா எனக்கு தூக்கமே வர மாட்டேது, கொஞ்சம் பொறுமையாக தான் வரும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, நடந்தது எல்லாமே தப்பு தான், ஆனால் எதுவுமே நம்ம கையில் இல்லைப்பா, வாழ்க்கை நம்ம கையில் இல்லை. அந்த கடவுள் நமக்கு எதை கொடுக்குறாரோ அதை நம்ம வாங்கிக்கணும், வேணான்னு எடுத்துக்கிட்டால் அதை நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எனக்கும் புரியுது தாத்தா, இருந்தாலும் என்னால் காவேரியோட ஞாபகம் வந்து என் மனசை விட்டு அப்படியே இருக்குது, அதன் நினைவுகள் அப்படியே ஓடிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமாக தான் இருந்தேன் காவேரியோட இருந்த அந்த நாட்கள் எல்லாமே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு புரியுதுப்பா, நீ எந்த அளவுக்கு காவேரி மேலே பாசம் வச்சிருந்தேன்னு எனக்கு தெரியும்ப்பா, இருந்தாலும் நீ குழந்தைய பாரு சரியா, அதுதான் நல்லது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரிங்க தாத்தா அப்படின்னு அப்படியே விஜய் போகிறாரு. சாரதா எப்பவும் போல் வீட்டில் இருக்காங்க. காயெல்லாம் இல்லையே, சரி நம்ம போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு கடையில் காயெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்பா அஜயோட அப்பா கார் எடுத்துகிட்டு அந்த பக்கமாக வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு, என்ன இது சாரதா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. ஆமாம் சாரதா தான்.
அப்போ காவேரி சாரதா எல்லாம் சென்னைக்கு வந்துட்டாங்களா? ஓ, காஞ்சிபுரத்தில் தான் இருக்காங்களா? Super super. ஐயோ, இப்போ இதை உடனே போயிட்டு தாத்தா கிட்ட நம்ம சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் விஜயை பார்க்க முடியாமல் தடுக்க முடியும். இல்லைனா விஜய் ஒருவேளை காவேரியை பார்த்துட்டா இது வரைக்கும் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடும், எல்லா சொத்தும் அந்த காவேரிக்கு போயிடும். விஜய் இப்போ தான் ஏதோ உயிரோடு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஜயோட அப்பா பிளான் பண்ணுறாரு. பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறாரு. போனோடனே எங்கள் தாத்தா இருக்காரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சொல்லுங்க மாப்பிள்ள என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு நான் கடைக்கு போனேன். அங்கே காவேரியோட அம்மா சாரதாவை நான் பார்த்தேன். அவங்க கடையில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன், எதுவுமே நான் பேசல. அவங்களும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்காங்க, இப்போ தான் வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. உண்மையாவா? அப்போது காவேரி அவங்க அம்மா எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா? எப்படியாவது விஜயோட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அஜயோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. ஏன் விஜய் உயிரோடு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அவனும் போயிடணுமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க? அவங்க இருக்க வரைக்கும் கண்டிப்பாக விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர விடக்கூடாதுன்னு பிளான் பண்ணி தான் பிரிச்சுட்டு போனாங்க. ஒரு பெரியவங்க பிரிக்கிறாங்கன்னா அதில் காரணம் இருக்கும். இன்றைக்கி விஜய் உயிரோடு இருக்கான்னா அதுக்கு காரணமே அவங்க பாட்டி தான். நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த குடும்பத்தை வீட்டுக்குள்ளே விட்டால் கண்டிப்பாக விஜய் இனிமேல் உயிரோடு இருக்கிறதே வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த பசுபதி சாகிற வரைக்கும் அவன் பழி வாங்குறான் பழி வாங்குறான்னு சொல்லிட்டு விஜய் ஏதாவது ஒரு வழி பண்ணிகிட்டே இருப்பான். ஏதோ பண்ணால் பரவாயில்ல, அவன் ஆக்சிடென்டே பண்ணி உயிர் போகிற நிலைமையில இருந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றி நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து மறுபடியும் காவேரி சேர்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் பாவமாக இருக்குது ரெண்டு பேரும் பிரித்து வைக்கிறது, ஒரு குடும்பமாக வாழணும். இன்னைக்கு காவேரி ஒரு இடத்துல விஜய் ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுக்காக சேர்த்து வைக்கலாம், ஆனால் நடக்கிறத யார் பார்க்கறது? விஜய் உயிரோடு இருக்கணும், கண்டிப்பாக உயிரோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சரி, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சாரதாவை பார்த்து தான் நான் விஜய்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறார். அப்படி தான் இருக்கணும், கண்டிப்பாக சொல்லக்கூடாது அப்படின்னு அஜயோட அப்பா அங்கேருந்து போகிறாரு. எந்த காரணத்தை கொண்டும் அந்த காவேரியை விஜயோட சேர்த்து வைக்கவே மாட்டேன், எந்த நாளையும் சேரவும் நான் விட மாட்டேன், இந்த சொத்து எல்லாமே அந்த காவேரிக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு. விஜய் வராரு. வந்த உடனே தாத்தாவை பார்க்குறாரு. என்ன தாத்தா ஏதோ ஒரு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை தாத்தா, உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எல்லாமே மாறி இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்த போட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் வயசாகுது உங்களுக்கு, நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகக்கூடாது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி ரொம்ப தெரிஞ்சவங்க, நான் இப்போ தான் பார்த்தேன், பார்த்தோன்னே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னா நீங்கள் போய் பேச வேண்டியதானே, எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைப்பா, கேட்டால் பழசெல்லாம் ஞாபகம் வரும், அதனால தான் மனசு கஷ்டம் வேண்டாம்னு சொல்லிட்டு நான் அமைதியாக வந்துட்டேன், அதை தான் நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு.
சரிங்க தாத்தா விடுங்க, அதெல்லாம் பற்றி இப்போ யோசிச்சுட்டு இருக்காதீங்க சரிங்களா, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து அப்படியே விஜய் போகிறாரு. காவேரி, குட்டி காவேரி ரெண்டு பேருமே ஸ்கூலில் இருக்காங்க. கிளாஸ் ரூம் எல்லாமே முடியுது. முடிச்சிட்டோன்னே டீச்சர் பாய், எங்கள் அப்பா இன்னைக்கு வருவார், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடி வராங்க. வந்தவொடனே விஜய் நிற்கிறார். என்னம்மா கிளாஸ்லாம் நல்லா முடிஞ்சுதான்னு கேட்குறாரு. அப்பா நீங்கள் இங்கேயே இருங்க, இன்றைக்கி எங்கள் கிளாஸ் டீச்சர் வெளியே வருவாங்க, நேராக வருவாங்க, அப்போ நான் அவங்கள காட்டுறேன் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே விஜய்க்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இல்லை முக்கியமாக ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா காவேரி டைம் ஆகுது, அப்பா ஒரு இடத்துக்கு போகணும், இப்போ நான் டீச்சரை பார்க்க முடியாது, நான் இன்னொரு நாள் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா டெய்லி இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நாளைக்கு பார்க்குறேம்மா, அம்மா அப்பாவுக்கு வேலை இருக்குவா போகலாம் அப்படின்னு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு.